வணக்கம் மாணவர்களே, வேதியியல் தமிழுக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்று பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பெயர் வினைகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஒரு பெயர் வினை குறித்து பார்க்க போகின்றோம். வாங்க இன்றைய காணொலிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பெயர் வினை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலோஃபார்ம் வினை தான் பார்க்க போறோம். ஹாலோஃபார்ம் வினைனா என்ன அப்படின்னா, ஒரு காரத்தோட முன்னிலையில மெத்தில் கீட்டோன் வந்து ஹாலஜன் கூட வினை புரிஞ்சு நம்மளுக்கு ஹாலோஃபார்ம் மற்றும் கார்பாக்சிலிக் அமில உப்பை உருவாக்குறது தான் இந்த ஹாலோஃபார்ம் வினை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மெத்தில் கீட்டோன் தொகுதி வந்து இதுதான். இப்போ இதுல வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், கார்பனைல் குரூப்புக்கு பக்கத்துல இருக்கிற கார்பன் வந்து ஆல்ஃபா கார்பன் சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த ஆல்ஃபா கார்பன்ல மெத்தில் குழு இருந்தா மட்டும்தான் இந்த வினை வந்து நடக்கும். இங்க வந்து ஹாலஜன் அப்படின்னு குறிப்பிடுறது குளோரின், புரோமின் மற்றும் அயோடினை தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வினையோட இந்த வினையின் மூலம் நம்மளுக்கு வந்து அசிட்டோன் கூட வந்து குளோரின் மற்றும் புரோமின் மற்றும் அயோடின் சேர்ந்து வினை புரிஞ்சு நம்மளுக்கு வினையோட முடிவுல குளோரோஃபார்ம், புரோமோஃபார்ம் அல்லது அயோடோஃபார்ம் வந்து கிடைக்கும். இது ஆங்கிலத்தில் எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா haloform reaction. Methyl ketones when treated with halogen and alkali give the corresponding haloform and carboxylate salt. This is known as haloform reaction. From this reaction, acetone can be converted chloroform, bromoform or iodoform by reaction respective halogens. இப்போ வந்து நம்ம ஹாலோஃபார்ம் ரியாக்ஷனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்க்க போறோம். அது என்னன்னா அசிட்டோன். அசிட்டோன் வந்து ஹாலஜனா நம்ம இங்க என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா குளோரின் எடுத்திருக்கோம். அது கூட வந்து எதோட முன்னிலையில வினைபுரியுது அப்படின்னா N A O H அப்படிங்கிற ஒரு காரத்தோட முன்னிலையில வினைபுரியுது. வினைபுரியிறப்ப நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இந்த இடைப்பொருள் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு பேஸ் கூட வந்து வினைபுரியிறப்ப நம்மளுக்கு குளோரோஃபார்ம் மற்றும் கார்பாக்சிலிக் அமில உப்பு நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ நம்ம பார்க்க போறது ஹாலோஃபார்ம் வினையோட மெக்கானிசம் தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து அசிட்டோன் வந்து எழுதியிருக்கும். அசிட்டோன் வந்து நம்மளுக்கு தெரியும், அசிட்டோன்ல இருக்கிற கார்பனைல் குழுக்கு பக்கத்துல இருக்கிற கார்பன் தான் ஆல்ஃபா கார்பன் சொல்லி நம்மளுக்கு தெரியும். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆல்ஃபா கார்பன் வந்து ரெண்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டுமே என்னதான் இருக்கு, மெத்தில் குழுவா தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டுல வந்து எதுலனாலும் வந்து இந்த வினை நடக்கலாம். நடந்தாலும் நம்மளுக்கு வினையோட முடிவுல கிடைக்கிற ப்ராடக்ட் வந்து ஒரே மாதிரியா தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மெத்தில் குழுல வந்து வினை நடக்கிற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி காட்ட போறேன். இங்கேயும் நடந்தாலும் ஒரே மாதிரி விளைபொருள் தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ஆகையால இந்த மெத்தில் குழுவை நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பிரிச்சு எழுதியிருக்கோம். ஸோ இந்த அசிட்டோன் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு கூட வினை புரிய போது சோடியம் ஹைட்ராக்சைடு எப்படி பிரியும்னா என்ஏ பிளஸ் ஆகவும் ஓஹெச் மைனஸ் ஆகவும் பிரியும். ஸோ இந்த ஓஹெச் மைனஸ் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் இங்க நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க இரட்டை பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போய் இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடைப்பொருள் வந்து குளோரின் மூலக்கூறு கூட வினைபுரிய போகுது. நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் குளோரினுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா எலக்ட்ரான்களை வந்து பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். அப்படிங்கிறப்ப ஒரு குளோரின் வந்து எலக்ட்ரான்கள் ரிச்சாகவும் ஒரு குளோரின் எலக்ட்ரான்கள் குறைவாகவும் இருக்கும். குறைவாக இருக்கிறதுக்கு வந்து டெல்டா பாசிட்டிவ், அதிகமாக இருக்கிறது டெல்டா நெகட்டிவ். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஆக்சிஜன் எதிரணி என்ன பண்ணுது அப்படின்னா கார்பனை நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்க இரட்டை பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற குளோரினை போய் தாக்குது. தாக்கும் போது இந்த குளோரினுக்கும் குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் எடுத்துக்கிட்டு இந்த சிஎல் என்ன பண்ணுன்னா சிஎல் மைனஸா வெளியே போகுது. அப்படி வெளியேறின இந்த சிஎல் மைனஸ் வந்து இங்க இருக்கிற என்ஏ பிளஸும் சேர்ந்து நம்மளுக்கு என்ஏசிஎலா வெளியே போயிருது. வெளியே போனது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாயிருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே மீண்டும் இன்னும் வந்து என்ன இருக்கு, ஹைட்ரஜன் வந்து இருக்கு. இங்கே ஹைட்ரஜன் இருக்கிற வரைக்கும் இந்த வினை வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஹைட்ரஜன் இப்பெல்லாம் சிஎல் சேர்ற வரைக்கும் இந்த வினை நடந்துட்டு தான் இருக்கும். இங்கே முன்னாடி என்ன ப்ராசஸ் நடந்துச்சோ அதே ப்ராசஸ் தான் மீண்டும் மீண்டும் ஹைட்ரஜன் இருக்கிற வரைக்கும் நடக்கும். ஸோ இந்த இடைப்பொருள் கூட என்ன பண்ணுது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடு வந்து இந்த இடைப்பொருள் கூட வந்து விடைபுரிய போகுது. ஸோ என்ஏஓஹெச் கூட வந்து வினைபுரிய போகுது. ஓஹெச் மைனஸ் என்ன பண்ணுது அப்படின்னா இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் இங்கே நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போயிட்டு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. ஸோ இந்த உருவான இடைப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா குளோரின் மூலக்கூறுகள் கூட வந்து வினைபுரிய போகுது. இப்போ என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஆக்சிஜன் எதிரணி என்ன பண்ணுதுன்னா இங்கே நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் கார்பனுக்கும் இரட்டை பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த குளோரின் மூலக்கூறுல இருக்கிற இந்த சிஎலை போய் தாக்குது. தாக்கும் போது இந்த குளோரினுக்கும் இந்த குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்களை எடுத்துக்கிட்டு இந்த குளோரின் வந்து சிஎல் மைனஸை வெளியே போகுது. ஸோ இந்த வெளியேறின அந்த சிஎல் மைனஸும் இந்த என்ஏ பிளஸும் சேர்ந்து என்ஏசிஎல்லாம் நம்மளுக்கு வெளியே போயிருது. போனது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. அதாவது நம்மளுக்கு இந்த ஹைட்ரஜனுக்கு பதிலாக ஒரு குளோரின் சேர்ந்துருச்சு. இப்போ இங்கே இன்னும் ஹைட்ரஜன் இருக்கிறதுனால மீண்டும் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட இந்த வினையை நடக்குது. நடக்கும்போது இந்த ஓஹெச் மைனஸ் என்ன பண்ணுதுன்னா இங்கே இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது ஹைட்ரஜனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்க பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுதுன்னா இங்கே நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இரட்டை பிணைப்புள்ள எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு நீர் மூலக்கூறு வெளியே போயிட்டு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. ஸோ இந்த இடைப்பொருள் என்ன பண்ணுது அப்படின்னா குளோரின் மூலக்கூறு கூட வந்து வினைபுரிய போகுது. ஸோ இந்த ஆக்சிஜன் எதிரணி என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பன் நோக்கி நகருது. நகரும் போது கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்கிற இரட்டை பிணைப்புள்ள உள்ள எலக்ட்ரான்கள் என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற குளோரின் மூலக்கூறுல இருக்கிற இந்த குளோரினை போய் தாக்குது. தாக்கும் போது இந்த குளோரினுக்கும் குளோரினுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பில் உள்ள எலக்ட்ரான்களை எடுத்துக்கிட்டு இந்த குளோரின் வந்து என்ன பண்ணுதுன்னா சிஎல் மைனஸாக வெளியே போகுது. வெளியேறின இந்த சிஎல் மைனஸும் இந்த என்ஏ பிளஸும் சேர்ந்து நம்மளுக்கு என்ஏசிஎலாக வெளியே போயிருச்சு. வெளியே போனது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாயிருச்சு. அதாவது இங்க இருந்த ஹைட்ரஜன் மூணுக்கும் பதிலாக குளோரின் வந்து சேர்ந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் வந்து இந்த ஆல்ஃபா கார்பன்லையும் மெத்தில் குழு தான் இருக்குது, இங்கே ஏன் வினை புரியலை அப்படிங்கிற கே கொஷின் வரலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முன்னாடி இங்கே பார்த்தோம் இல்லையா, அதே தான் குளோரினுக்கு வந்து எலக்ட்ரான் கவர்திறன் அதிகம்ங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த கார்பனை வந்து இந்த மூணு குளோரின் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு அதில் இருக்கிற எலக்ட்ரான்கள். அப்போ இது வந்து ரொம்ப லெஸ்ஸாக ஃபீல் பண்ணும் எலக்ட்ரான்கள். அப்படிங்கிறப்ப இந்த கார்பன்ல இருந்து என்ன பண்ணும், எலக்ட்ரான்களை வந்து இந்த கார்பன் பிடிச்சி இழுக்கும். இழுக்கிறப்ப இந்த கார்பன்ல ஆல்ரெடி ஆக்சிஜன் வேற எலக்ட்ரான்களை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா இது வந்து ரொம்ப எலக்ட்ரான்கள் வந்து இந்த கார்பனைல் குழுவில் இருக்கிற இந்த கார்பன் வந்து கார்பனைல் குழு இருக்கிற இந்த கார்பன் வந்து எலக்ட்ரான்கள் கம்மியாக இருக்கும்னு ஃபீல் பண்ணும். இப்போ இந்த பேஸ் என்ஏஓஹெச் இருக்கு இல்லையா, இந்த என்ஏஓஹெச் என்ன பண்ணுது அப்படின்னா சோடியம் ஹைட்ராக்சைடில் இருக்க இந்த ஓஹெச் மைனஸ் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த கார்பனைல் கார்பனை போய் தாக்குது. தாக்கும்போது இந்த கார்பனுக்கும் ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பு எலக்ட்ரான்கள் ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகரும் போது நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜன்ல வந்து எதிரயனி இருக்குல்ல, இது என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பன் நோக்கி நகருது. நகரும் போது இந்த கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில இருக்கிற பிணைப்பு வந்து உடஞ்சு இது வந்து எதிரயனியா வெளியே போயிருது. வெளியே போனதும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் உருவாகுது. இப்போ கார்பன் எதிரயனி இருக்கு இல்லையா, இது என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற ஹைட்ரஜனை வந்து எடுத்துக்குது. எடுக்கும்போது இந்த ஹைட்ரஜனுக்கும் இந்த ஆக்சிஜனுக்கும் இடையில இருக்க பிணைப்பு எலக்ட்ரான்கள் என்னன்னா ஆக்சிஜன் நோக்கி நகருது. நகருப்ப நம்மளுக்கு ஆக்சிஜன் எதிரயனியா மாறிடும். அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பாக்சிலிக் அமில உப்பு மற்றும் குளோரோஃபார்ம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இதை வந்து நம்ம அமில நீராற்பகுப்புக்கு உட்படுத்துறப்ப நம்மளுக்கு கார்பாக்சிலிக் அமிலமும் குளோரோஃபார்மும் நம்மளுக்கு வினையோட முடிவுல கிடைக்குது. சரி மாணவர்களே, உங்களுக்கு இந்த மெக்கானிசம் வந்து நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெக்கானிசம் புரியாதவங்க இன்னும் இதை வந்து ஈஸியாக இந்த மெக்கானிசம் வந்து எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல அசிட்டோன் எழுதியிருக்கோம். இந்த அசிட்டோன் என்ன பண்ணுது அப்படின்னா மூணு மூலக்கூறு என்ஏஓஹெச் அதாவது சோடியம் ஹைட்ராக்சைடு பேஸ் கூடவும் மூணு மூலக்கூறு குளோரின் மூலக்கூறு கூடவும் வினைபுரிய போகுது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற இந்த ஹைட்ரஜன் என்ன பண்ணுதுன்னா இந்த ஓஹெச் மைனஸ் கூட சேர்ந்து நீரா வந்து வெளியே போக போகுது. அப்போ இந்த மூணு ஹைட்ரஜனும் இந்த மூணு ஓஹெச் மைனஸ் எடுத்துக்கிட்டு நீர் மூலக்கூறா வெளியே போயிருச்சு. அதாவது மூணு நீர் மூலக்கூறா வெளியே போயிருச்சு. அப்புறம் என்ன ஆகுதுன்னா இந்த என்ஏ பிளஸ் இருக்குல்ல, இந்த மூணு என்ஏ பிளஸும் இந்த குளோரின் மூலக்கூறுல இருக்கிற ஒரு குளோரினை எடுத்துக்கிட்டு என்ஏசிஎலா வெளியே போகுது. அதாவது மூன்று என்ஏசிஎலா வெளியே போயிருது. வெளியே போனதும் இந்த கார்பன்ல வந்து இந்த ஹைட்ரஜனை வந்து நீர் வெளியே போயிருச்சு. போனதும் இந்த இடத்துல என் ஒண்ணுமே இருக்காது இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணுது அப்படின்னா இங்க இருக்கிற இந்த மூணு குளோரினும் போய் சேர்ந்துருது. சேர்ந்தது நம்மளுக்கு என்ன ஆகுது, இந்த மாதிரியான ஒரு இடைப்பொருள் கிடைக்குது. மூணு என்ஏசிஎல் வெளியே போயிருச்சு, மூணு நீர் மூலக்கூறும் வெளியே போயிருச்சு. இப்போ வந்து கிடைச்சிருக்க இந்த இடைப்பொருள் இருக்குல்ல, இந்த இடைப்பொருள் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு பேஸ் கூட வந்து வினைபுரியுது. அதை வந்து நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இந்த என்ஏஓஹெச் இப்படி எழுதியிருக்கோம். இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த ஆக்சிஜன் அதாவது இந்த ஓஎன்ஏ இருக்குல்ல, இது என்ன பண்ணுதுன்னா இந்த கார்பனைல் கூட போய் சேர்ந்துருது. அதாவது இந்த கார்பனைல் கார்பன்ல போய் சேர்ந்துருது. சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த கார்பன் இருக்குல்ல, இது கூட வந்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இருக்கிற இந்த ஹைட்ரஜன் போய் சேர்ந்துருது. சேர்ந்தது நம்மளுக்கு என்ன ஆயிருது, கார்பாக்சிலிக் அமில உப்பு மற்றும் குளோரோஃபார்மும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு.
சரி மாணவர்களே, உங்களுக்கு வந்து இந்த புரிகிறதுக்காக நான் சொல்லி கொடுத்தது வந்து புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த மெக்கானிசம் தான் ரொம்ப முக்கியமானது, அதான் வந்து சரியான மெக்கானிசம். இது வந்து புரியாதவங்களுக்கு எப்படி வந்து ஈஸியாக புரிகிற மாதிரி வந்து இதை வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதை வந்து பார்த்ததுக்கப்புறம் இந்த மெக்கானிசம் வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து இந்த ஹாலோஃபார்மோட பயன்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான பயன்பாடு வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அயடோஃபார்ம் சோதனை தான் இந்த ஹாலோஃபார்ம் வினையோட மிக முக்கியமான பயன்பாடு. நிறைய பயன்பாடுகள் இருக்கு, இது ஒரு ஒன் ஆஃப் the மிக முக்கியமான பயன்பாடு. அயடோஃபார்ம் சோதனைனா என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு காம்பவுண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த காம்பவுண்ட்ல வந்து மெத்தில் கீட்டோன்கள் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த அயடோஃபார்ம் சோதனை. இந்த சோதனையில வந்து இப்போ உங்களுக்கு ஒரு காம்பவுண்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த காம்பவுண்ட்ல அயோடின் மற்றும் ஒரு காரம், அதாவது அந்த காரம் என்னது அப்படின்னா நம்ம முன்னாடியே போட்டோம்ல சோடியம் ஹைட்ராக்சைடு, அந்த காரத்தை போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற வீழ்படிவு வந்து சோதனையோட முடிவுல நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி மஞ்சள் நிற வீழ்படிவு கிடைச்சது அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்க காம்பவுண்ட்ல மெத்தில் கீட்டோன் இருக்குன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு மஞ்சள் நிற வீழ்படிவு எதுவுமே உருவாகலை அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்க காம்பவுண்ட்ல மெத்தில் கீட்டோன் இல்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? மெத்தில் கீட்டோன்களை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த அயோடோஃபார்ம் சோதனை மிக முக்கியமான ஒரு சோதனையா இருக்கும். இது ஆங்கிலத்துல எப்படி கூறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, iodoform test. The reaction with iodine and a base is used as a qualitative test for methyl ketones. The formation of a yellow precipitate of iodoform indicate as a positive test. இப்போ வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த ஹாலோஃபார்மோட மெக்கானிசம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்லா புரியுறதுக்காக இன்னொரு மெத்தட் சொல்லி கொடுத்தலாம், அதுவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சொல்லி கொடுத்த பயன்பாடுகளும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு பயிற்சி வினா கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த பயிற்சி வினா. இந்த பயிற்சி வினாவை வந்து உங்களோட ஓய்வு நேரத்தில் முயற்சி செஞ்சு பார்த்துட்டு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நம்மளுக்கு என்ன விளைபொருள் கிடைக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த பெயர் வினை நல்லா புரிஞ்சுது அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கான்செப்ட் குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி மாணவர்களே.